ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த அரசியல் தலைவர் ஒருவர் அவரது இருபத்தி நாலு வயது வளர்ப்பு மகனுடன் பாலியல் உறவு வைத்துக் கொண்டதாக கணவன் குற்றஞ்சாட்டியதைத் தொடர்ந்து அந்த பெண் தலைவரை கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தைந்து வயதான பிரபாபோர்ன் சொய்வாட்கோ என்ற பெண்மணி அரசியல்வாதி ஆவார். தாய்லாந்தை உலுக்கிய இந்த சம்பவத்தில் சோய்வாட்கோ தனது மகனுடன் படுக்கையில் நிர்வாணமான நிலையில் அவரது கணவரால் கண்டுபிடிக்கப்பட்டார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருபத்தி நாலு வயதான வளர்ப்பு மகன் பிராமகா ஒரு துறவியாக அறியப்படுவது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதுவரை வெளியான அறிக்கைகளின்படி சோய்வான்கோவின் கணவர் பிராமகாவுடனான தனது மனைவி கொண்டிருக்கும் உறவில் சந்தேகமடைந்ததாகவும் அவர்களை கையும் களவுமாக பிடிக்க ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக வாகனம் ஓட்டிச் சென்று கண்டறிந்ததாகவும் கூறப்படுகிறது. சோய்வாட்கோவின் கணவர் வளர்ப்பு மகனான மகாவுடன் படுக்கையில் இருக்கும் தனது மனைவியை கையும் களவுமாக பிடிக்க பாங்காக்கிலிருந்து சுகோதை நகருக்கு காரில் சென்றார். இருவரையும் படுக்கையில் நிர்வாணமாக பார்த்தபோது நீங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என கோபத்தின் உச்சியில் அவரது கணவர் கேட்டுள்ளார். இருபத்தி நாலு வயதான அந்த துறவியை தத்தெடுக்கும்படி தனது மனைவி தன்னை வற்புறுத்தியதாக கணவர் ஊடகங்களிடம் தெரிவித்தார். மிகவும் செல்வந்தரான அந்த கணவரிடம் கடந்த ஆண்டு அவரின் மனைவி அந்த துறவியின் நிலை குறித்து தான் மிகவும் வருத்தப்படுகிறேன், அவனை நாம் தத்தெடுத்துக் கொள்வோமா என கேட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து சோய்வாட்கோவின் கணவர் ஊடகங்களிடம் கூறுகையில், என் மனைவி எப்பொழுதும் மிகவும் அதீத மத நம்பிக்கை கொண்டவள். நாங்கள் நாங்கள் கூட முதலில் உள்ளூர் கோவிலில் தான் சந்தித்தோம். ஆனால் சமீபத்தில் அவர் இளம் துறவியுடன் அதிக நேரம் செலவழிப்பதை நான் கவனித்தேன். கதவுகள் அடைபட்டிருந்த போது அவள் ஒரு துறவியின் அறைக்குள் செல்வதை கூட நான் பார்த்தேன். நான் நீண்ட நேரம் கதவை தட்டினேன். ஆனால் யாரும் பதிலளிக்கவில்லை. அவள் வெளியே வந்ததும் நான் அது குறித்து சந்தேகத்தை கேட்டேன். ஆனால் அவள் துறவியுடன் பிரார்த்தனை செய்ததாக பதிலளித்தார். அந்த துறவியை பொறுத்தவரை அவன் என் மனைவியை ஏமாற்றி அவளை மயக்கிவிட்டான் என்று நினைக்கிறேன். கடந்த ஆண்டு மனைவி அந்த துறவியின் நிலை குறித்து என்னிடம் மிகவும் வருத்தப்பட்டாள். எனவே நாங்கள் அவரை எங்கள் சொந்த மகனாக தத்தெடுக்க முடிவு செய்தோம் என்றார். மேலும் மனைவியின் நடத்தை எப்படி கண்டறிந்தீர்கள் என்ற கேள்விக்கு அவள் தொலைபேசியில் பதிலளிக்காததால் நான் சீக்கிரம் வீட்டிற்கு வந்தேன். ஏதோ தவறு நடப்பதாக எனக்கு சந்தேகம் வந்தது. நான் அவர்களை ஒன்றாக கண்டபோது நான் மிகவும் கோபமடைந்தேன். எனக்கு மிகப்பெரிய அளவில் துரோகம் இழைக்கப்பட்டதாக உணர்கிறேன். நான் அவளுக்கு தங்கம் தங்கத்தை அள்ளி கொடுத்துள்ளேன். அவளுக்கு பண பரிசுகளை கொடுத்திருக்கிறேன் என்று கணவன் தனது வருத்தங்களை பதிவு செய்தார். இருப்பினும் பெண் அரசியல் தலைவரான பிரபாபோர்ன் சொய்வாட்கோ தனது வளர்ப்பு மகனுடன் தனக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். அப்போது நாங்கள் உடலுறவு கொள்ளவில்லை, எதுவும் நடக்கவில்லை, வீடியோவில் இருப்பது போல் இல்லை. அவருக்கு சில பிரச்சனைகள் இருந்தன, அதனால் நாங்கள் ஒன்றாக பேசிக் கொண்டிருந்தோம். பின்னர் நாங்கள் குளிக்க செல்ல இருந்தோம் என்றார்.